திரு ராமசு ராமசுப்ரமணியன் ஐயா, இப்போ பலவித விஷயங்கள் பல கேலி கூத்தா இருக்கு. அந்த கேலி கூத்துக்கு இடையில கிட்டத்தட்ட பதினாறாயிரம் பேர் மட்டும்தான் பிரச்சனை கிளப்புறாங்கிறார். யாரு? இந்த நீட் மையத்தினுடைய சுபேத்குமார் சிங். நாலாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது மையங்கள்ல வெறும் பதினாறாயிரம் பேர், பதினாறு பேர் ப படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் தான் சொல்லணும், தற்கொலைன்னு சொல்ல முடியாது. அப்ப இப்படிப்பட்ட ஒரு விவகாரத்தில் செல்வந்தர்களும் மிகப்பெரிய ஆளுமைகளும் கல்வியாளர்களும் பக்கத்துல எப்படி அரசியல்ல வாரிசு அரசியல் இருக்குமோ அப்படித்தான் இந்த தேர்வின் மூலம் வருங்காலத்தில் வாரிசு அரசியலை போன்று மருத்துவ படிப்பும் ஆயிருமோ அப்படிங்கிற இருக்காங்க. ஏழை எளிய மாணவர்கள், சசிகலா அதை சுட்டி காட்டுறாங்க, ஏழை எளிய மாணவர்கள், விளிம்பு நிலை மாணாக்கள் எல்லாம் வர முடியாது. நல்ல மார்க் எடுத்தாலும் கூட நீட்டில் அவங்களுக்கு உரிய கோச்சிங் இல்லாமல் கிராமப்புற மலைசாதி மக்கள், ஏழைகள், மீனவர்கள் யாருக்குமே இல்லை. நீங்கள் கொஞ்சம் கல்வியாளர், நான் கேட்ட கேள்வி ஒன்று, நீங்க என்ன சொல்றத வெடிவா சொல்லுங்க ஐயா ராமசுப்ரமணியன் ஐயா.
எல்லோருக்கும் என்னுடைய வணக்கம். உயர்திரு ஐயன் ஐயநாதன் அவர்கள் என்னை பற்றி உயர்வாக பேசியதற்கு அவருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. இப்போ இந்த நீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி இன்னொரு ஒரு விஷயம் நான் சொல்ல விரும்புகிறேன். நுழைவுத் தேர்வு என்பது ஐஐடி, அந்த ஜேஇஇ என்கின்ற அந்த தேர்வு இருக்கின்றது. அந்த தேர்வு பாஸ் பண்ணினப்புறம் தான் ஐஐடியில் நுழைந்து அவர்கள் இன்ஜினியராக ஆகின்றார்கள். அது மிகப்பெரிய அளவிற்கு அங்கீகாரம் பெறுகின்றது, இந்திய அளவிலும் சரி உலக அளவிலும் சரி. அங்கே அவங்க வாங்குற அந்த டிகிரிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்ஜினியரிங் தான். சரி, என்னால் ஐஐடி படிக்க முடியல சார், நான் ஒரு சாதாரண சாமானிய வீட்டு பையன், என்னால் ஐஐடி அந்த ஜேஇ எக்ஸாமை பற்றி நினைக்க முடியாது. அதை நான் கிராக் பண்ணுறதுக்கு எனக்கு எவ்வளோ கஷ்டங்கள்லாம் இருக்குது, எவ்வளோ அதற்காக நேரத்தை செலவிட வேண்டும், பணத்தை செலவிட வேண்டும் அப்படிங்கிறதெல்லாம் இருக்குங்க என்னும் என்னும் எனும் பொழுது என்னால் அது முடியலைன்னா ஏதோ ஒரு இன்ஜினியரிங் காலேஜில் படிக்கிறேன். உதாரணமாக நான் சொல்லணும்னா நாசா அந்த அமைப்பு இருக்கின்றதே, அந்த அமைப்பில் வெறும் ரெண்டு சதவீத உயர்நிலையில் இருக்கக்கூடியவர்கள், விஞ்ஞானிகள், அவர்கள் தான் ஐஐடியில் படித்தவர்கள்.
ம் ம்
மற்ற தொண்ணூத்தெட்டு பேர் ஏதோ சாதாரண அல்லது ஒரு மிடில் லெவல் இருக்கக்கூடிய அந்த இன்ஜினியரிங் காலேஜெல்லாம் படிச்சுவிட்டு தான் அத்தகைய உயர்நிலை வந்திருக்கின்றார்கள்.
ம் ம்
ஆகவே நீங்கள் வந்து ஒரு இன்ஜினியர் ஆகணும்னா ஐஐடியில் சேர்ந்தா தான் இன்ஜினியர் ஆக முடியும் அப்படிங்கிறது.
ம் ம்
மாறாக இந்த எம்பிபிஎஸ் என்கின்ற இந்த மருத்துவ படிப்புக்கு நீட் என்கின்ற தேர்வு இருந்தால்தான் அதை நீங்கள் கிராக் பண்ணி அதுவும் நிறைய மதிப்பெண் பெற்றால் தான் நீங்கள் எம்பிபிஎஸ் ஆகலாம் அப்படிங்கிறது எந்த விதத்துல நியாயம் சார்?
ம் சரி.
நான் ஒரு கே முதல் கேள்வி.
ம் ம் ம்
ஐஐடியில் நீங்கள் சேரலைன்னா கூட you can become an engineer, அவரும் இன்ஜினியர் தான், நீங்களும் இன்ஜினியர் தான்.
ம்
ஆனால் எம்பிபிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த நீட் என்கின்ற தேர்வை எழுதி அந்த உயர்நிலை ம மதிப்பெண் பெற்று கல்லூரியில் சேர்வதற்கு அது ஒன்று தான் மார்க்கம், வேற எந்த விதத்திலையும் எம்பிபிஎஸ் என்பது இல்லை என்பது எப்படி நியாயமாக எடுத்துக்கொள்ள முடியும்?
ம் ம் ம்
நான் பலமுறை உங்களுடைய தொலைக்காட்சியில சொல்லியிருக்கேன், கிட்டத்தட்ட அமெரிக்காவிலேயே நூற்றுக்கு மேற்பட்ட பல்கலைக்கழகங்கள்ல இந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷன் எவ்வளவு கொடுமையானது, அது வேண்டாம் என்று அதெல்லாம் விட்டுட்டாங்க.
ம் ம் ம்
கலிஃபோர்னியா, குறிப்பாக கலிஃபோர்னியா யூனிவர்சிட்டியில அதெல்லாம் வேண்டாம், அதெல்லாம் ரொம்ப பெரிய பல்கலைக்கழகம், அதெல்லாம் வேண்டான்னு விட்டுட்டாங்க. ஏன்னா அது அவங்களுக்கு நன்றாக அவங்க சொல்றது, நாம இங்க என்ன பேசணும்னா நமக்கு ஏதோ ஜேடட் வியூஸ் இருக்கிறதா மாதிரி பேசுறாங்க. அங்க இருக்கிறவங்க என்ன சொல்றாங்க, அதுவும் அந்த யூனிவர்சிட்டி ப்ரொஃபசர்ஸ் அசோசியேஷன்ல ஒரு முடிவெடுத்து அவர்கள் சொன்னது என்னன்னா, சாதாரண சாமானிய மக்கள், குறிப்பாக இந்த கருப்பின மக்கள், அவர்கள்லாம் அந்த மாணவர்கள்லாம் படிக்க முடியல, மேல் படிப்புக்கு முடியல, அதற்கு காரணம் என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷன். ஆகவே நாம இந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷன் அதுக்கு தயாரிப்புக்காக நீங்க ஏராளமாக பணம் செலவு பண்ண வேண்டியிருக்கு. இரண்டாவதாக மிகப்பெரிய பணக்கார வீட்டு பசங்க தான், அல்லது பணக்கார வீட்டு அஃபோர்டபுள் பீப்புள், அவங்க தான் இந்த கோச்சிங்லாம் இந்த ஆக்டு சாட்டு போன்ற எக்ஸாமுக்கெல்லாம் தயார் பண்ணி அவங்கள அனுப்ப முடிகின்றது. அந்த மாணவர்கள் தான் சேர்கின்றார்கள் நல்ல பல்கலைக்கழகத்தில். ஆகவே இந்த டிஸ்கிரிமினேஷன் கூடாது, எல்லாரையும் இணைத்து செயல்படுவது தான் சரியானது அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்க பல்கலைக்கழக பேராசிரியர்கள் கூட்டமைப்பு இது மாதிரி ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்பாகவே ரெக்கமெண்டேஷன் கொடுத்திருக்கின்றது.
கண்டிப்பா
அது அங்கேயே அப்படி இருக்கும்பொழுது நம்ம நாட்டுக்கு எந்த விதத்துல சார் நியாயம்? ஒரு வளர்ந்து வருகின்ற நாடு, ஏராளமான மனித வளம் மிக்க நாடு, இந்த இதுல வந்து இதே மாதிரி இந்த மாதிரி டிஸ்கிரிமினேஷன் இருந்தால் எப்படி சரி?
கண்டிப்பா வளங்கள். சரி.
ஒண்ணு. ரெண்டாவதாக இன்னைக்கு முன்னாடி கூட என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷன் இருந்தது.
ம் ம்
அதுல என்னன்னா பிளஸ் டூல வந்து அறுபத்தி அஞ்சு சதவீதம், டூ தேர்டு மார்க்ஸ் அறுபத்தாறு சதவீதம், அந்த அது டூ தேர்ட் மார்க்ஸ் எடுத்துப்பாங்க, ஒன் தேர்டு தான் என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷன் எடுத்திருந்தாங்க. ஆனால் இப்பொழுது இந்த வெறும் பிளஸ் டூ மார்க்கை மட்டுமே ஒரு ஆதாரமாக வை அவங்கள வந்து ஐம்பது மார்க் வாங்கினா அவங்க எக்ஸாம் எழுதலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு எவ்வளவு மார்க் வாங்கினாலும், அனிதா போன்ற அற்புதமான பெண்கள் அவங்கெல்லாம் மார்க் வாங்கினாலும் அதை வந்து கம்ப்ளீட்டா இக்னோர் பண்ணிவிட்டு என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷன் என்ன மார்க்கோ அதை பேஸ் பண்ணி அட்மிஷன் கொடுப்பது என்பது எந்த விதத்தில் நியாயம்?
கண்டிப்பா கண்டிப்பா சரி.
மூன்றாவதாக இன்னைக்கு பல பள்ளிக்கூடங்கள்ல அது ஒரு பெருமையாகவே ஆகிவிட்டது. நாங்கள் வந்து ஜேஇ கம்பைன்டு படிப்பு, அதே போல நீட்டுக்காக கம்பைன்டு படிப்பு இப்படிலாம் நாங்கள் செய்கின்றோம் அப்படின்னு தம்பட்டம் அடிச்சுட்டு அதற்காக ஏராளமான பணத்தை கட்டி அவங்க ஸ்கூல்ல கட்ட வேண்டிய பணம் வேற, இந்த ப்ரிப்பரேஷனுக்காக கிட்டத்தட்ட ஆறாம் கிளாஸ்லேருந்தே அந்த குழந்தைகளை தயார் செய்து கொண்டு ஒரு மிஷின் மாதிரி அந்த குழந்தைகளை தயார் செய்து கொண்டிருக்கின்றார்கள்.
கண்டிப்பா ஆமாம், எஸ் எஸ் டெஃபினட் கண்டிப்பா. சரி.
அதனால என்ன பிரச்சனை பிரச்சனை என்ன, பெற்றோர்களுக்கு மிகப்பெரிய அளவிற்கு பணத்தினால பணம் இழ இழந்து கொண்டிருக்கின்றார்கள்.
டெஃபினட்
ரெண்டாவது, அந்த குழந்தைகளை மிகப்பெரிய அளவிற்கு மன அழுத்தம் என்பது ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது.
வலி பேசுவோம்.
இதெல்லாம் எப்படி நம்ம ஏ ஏற்க முடியும்? ஒண்ணு.
சரி சரி.
அடுத்ததாக நீங்க பார்த்தீங்கன்னா இந்த கம்மிங் டு this நீட் எக்ஸாமினேஷன் இந்த தடவை நடந்தது. எனக்கு முன்னாடி பேசின இளந்தமிழன் அவர் அவர்கள் அவன் ரொம்ப அழகா சொன்னார். அதாவது அறுபத்தி ஏழு மாணவர்கள் சென் பர்சன்ட் மார்க் வாங்கியிருக்கின்றார்கள், எழுநூத்தி இருபதுக்கு எழுநூத்தி இருபது. இது மாதிரி நம்ம பார்த்ததே கிடையாது சார்.
ஆ ஐம்பத்தி ஐம்பத்தாறு சீட்டு தான் இருக்கு.
இவ்வளவு அது வந்து நீங்க எய்ம்ஸை பத்தி சொல்றீங்க, நான் எய்ம்ஸை பத்தி பேசவே இல்லை.
ம் ஆ சரி,
அதாவது எந்த தேர்வுலையும் எழுநூத்தி இருபதுக்கு எழுநூத்தி இருபது அறுபத்தி ஏழு மாணவர்கள் வாங்குகின்றார்கள் என்றால் இது வந்து கேள்விப்படாத சமாச்சாரம்
கண்டிப்பா கண்டிப்பா.
ஒன்று. அப்புறம் நீங்க ரொம்ப அழகான ஒரு எக்ஸாம்பிளை கொடுத்தீங்க. அதாவது ஒரு மாணவன் ஒரு கேள்விக்கு பதில் தெரியல, தப்பா எழுதிட்டான் அப்படின்னா அவனுக்கு அந்த நாலு மார்க் போச்சு.
ஆமாம் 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 ஆமாம், ஒரு மார்க்.
அப்புறம் நெகட்டிவ் மார்க் அப்படிங்கிறது ஒரு ஒரு மார்க், அஞ்சு மார்க் போக அவன் எழுநூத்தி எழுநூத்தி இருபதுக்கு பதிலாக பதிலாக எழுநூத்தி பதினஞ்சு தான் வாங்கியிருப்பான்.
ஆமாம், அஞ்சு போயிடும்.
ஆனா எங்க எங்க எழுநூத்தி பதினெட்டு வந்தது, எப்ப எழுநூத்தி பத்தொன்பது வந்தது?
பதினெட்டு பத்தொம்பது எப்படி வரும்? ம், அதுதான் கேள்வி.
இதுக்கு கிரேஸ் மார்க் கிரேஸ் மார்க் அப்படின்னு கொடுக்குறாங்க. அது காரணம் என்னன்னா நேரமின்மை காரணமாக அவர்கள் கொடுக்கிறார்கள்.
சரி
அதே மாதிரி இது சிலபஸ் சில இடத்துல மாறி போச்சாம்.
சரி,
என்னையா இது கூத்தடிக்கிறீங்க? அப்ப இப்ப உங்களுக்கு ஒரு சிலபஸ் ஒண்ணு வச்சிருக்கீங்க, அதை மாத்திட்டான்னு சொல்லிட்டு அப்ப தமிழ்நாட்டில் இருக்க குழந்தைகள் இந்த சிலபஸை வச்சுட்டு நீங்க மாத்தினீங்களா மாத்தினேன்னு தெரியாத இருக்கும் பொழுது அதை நீங்க எப்படி எடுத்துக்க முடியும்?
பேசுவோம்.
ஆகவே அது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக மாறிவிட்டது.
இப்போ இதே கருத்தை தான் நான் கேட்குறேன். இப்போ சசிகலா அம்மையார் என்ன சொல்றாருன்னா, எங்கள் ஊரில் இருக்கக்கூடிய மருத்துவருக்கு தான் எனக்கு தெரியும் ஐயா, அந்த வயிற்றில் வலிக்குது, இந்த உடல்ல ஒரு மாதிரி இழுத்துக்கிட்டு இருக்கு, இதை போய் ஒரு ஹிந்திக்காரர்கிட்ட நாம் பேச முடியாது. அதை அவங்க அழகாக சுட்டி காட்டுறாங்க. கிராமப்புறங்களில் நாம் கலோக்கியல் லாங்குவேஜில் தமிழ்நாட்டை வேலை பார்ப்பவர்கள் அம்மாவுடைய காலத்தில் கிராமப்புறங்களில் வேலை செய்யணும்னு சொன்னாங்க. அதே கேள்விதான். ஆகவே இந்த நிலை தொடர்ந்தால் இன்னும் பத்து ஆண்டுகள் இது போன்ற மருத்துவர்கள் தமிழகத்தில் இல்லாமல் அவர்களை தேடி தேடி அலைகின்ற அவல நிலை ஏற்படும். இதே கொஸ்டினை நீங்க நிறைவு கருத்தா நான் உங்கள்கிட்ட கேட்குறேன், எப்படி பார்க்கிறீங்க?
அப்சல்யூட்லி அப்சல்யூட்லி கரெக்ட். ஏன்னா நான் எனக்கு அனு ஏற்பட்ட ஒரு அனுபவத்தை உங்களுக்கு சொல்லுகின்றேன்.
சொல்லுங்க சொல்லுங்க ராமசுப்ரமணியன்.
நமது பள்ளி மாணவர்கள் நமது பள்ளி மாணவர்களை ஏலகிரி அருகே ஒரு கிராம பகுதியில் அழைத்து செல்கின்றோம் ஒரு ட்ரைனிங் ப்ரோக்ராமுக்கு. திடீர்னு ராத்திரி பன்னெண்டரை மணி ஒரு மணிக்கு ஒரு மாணவனுக்கு திடீர் உட உடல்நிலை மோசமாக போயிடுது. அவனுக்கு அந்த நேரத்துக்கு என்ன செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு அலைஞ்சிட்டு எங்கேயாவது ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய அந்த அரசு மருத்துவமனை இருக்கே அதுக்கு போகலாமா அப்படின்னு போனா அந்த நேரத்தில் ஒரு டாக்டர் இருந்தார் சார்.
கண்டிப்பா
தமிழ்நாட்டில் அந்த மாதிரி ஒரு கிராம பகுதியில் அரசு மருத்துவ மனையில் ஒரு கிராம ஒரு டாக்டர் அந்த ராத்திரி பன்னெண்டரை ஒரு மணிக்கு இருந்தார். அந்த அவ அவர் அந்த இருந்ததுனால உடனே அதை அட்டன் பண்ண முடிஞ்சு. நீங்க இப்ப கேட்டீங்க பாருங்க, திருமதி சசிகலா அம்மையார் சொன்னதுங்கிறது ரொம்ப நியாயமான.
கண்டிப்பா
அங்க அந்த நேரத்துல இருப்பாங்களா? வெளிநாட்டை வெளி மாநிலத்திலேருந்து வரக்கூடிய டாக்டர்ஸ் அந்த இடத்துல இருப்பாங்களா? ஒரு ஒண்ணு.
ம்
ரெண்டாவது, நீங்க என்னத்தை சொன்னீங்கன்னா அவங்களுக்கு புரியுமா? அவன் வந்து ஹிந்தியில பேசுவான், நீங்க தமிழ்ல பேசுவீங்க.
கண்டிப்பா தெரியாது.
அதெல்லாம் வந்து சரியா கம்யூனிகேட் பண்ணி அவனுக்கு சரியான ஒரு மருத்துவ உதவி அவனுக்கு கிடைக்குமா?
ம்
இதெல்லாம் வந்து ரொம்ப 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 முக்கியமான விஷயம். பத்து வருஷங்கிறது அதற்கு முன்னாடியே கூட இந்த பிரச்சனைகள் மிக பூதாகரமாக இப்படியே தொடர்ந்து தொடர்ந்து கொண்டிருக்குமே ஆனால் வரத்தான் செய்யும்.
ம் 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 ம்
இது ஆகவே இது வந்து ரொம்ப சமூக நீதி அப்படிங்கிற ஆஸ்பெக்ட்ல பார்த்து பா பார்க்கவும் வேணும்.
ம்
அதே போல இந்த டிஸ்டார்ஷன் இருக்கு பாருங்க, வெளி மாநிலத்தவர்கள் இங்க வராங்க அப்படின்னா நமக்கு தேவையான இடத்துல தேவையானவர்களுக்கு மருத்துவ உதவி கிடைக்காமல் போகும் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய டேஞ்சர் சிக்னல் அப்படிங்கிறத நான் பார்க்கிறேன்.
டெஃபினட்டா. சரி. எட்
மூன்றாவதாக இந்த இந்த தேர் இந்த தேர்வுல சார் லீக்கேஜஸ்ங்கிறாங்க. எப்படி சார் லீக்கேஜஸ்? இங்க தமிழ்நாட்டுல விழுந்து விழுந்து எல்லாத்தையும் அந்த பண்ணி காமிக்கிறீங்க பாருங்க, தலை முடியெல்லாம் அந்த அவுத்துட்டு போட்ட அந்த கோட்டை மே மேல போட்ட கோட்டெல்லாம் கழட்டி விட்டு எல்லாத்தையும் நம்ம டெஸ்ட் பண்ணி கொண்டு போறாங்க.
ம் ம்
ரொம்ப அற்புதமாக அந்த தேர்வுகள்லாம் நடந்து கொண்டிருக்கின்றன.
ம்
ஆனால் அங்க போய் லீக்கேஜஸ் அதுக்கு ஒன்றும் ஆன்சர் இல்லை. இப்போ ஒன்றும் கிரேஸ் மார்க் ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி மூணு மாணவர்கள் அந்த அதைத்தான் எடுத்திருக்காங்க.
ஆ
But what about the leakages? அதுக்கு யார் பதில் சொல்றது?
கண்டிப்பா, டெஃபினட்டா.
அந்த நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி ஏதாவது சொல்லித்தா, அல்லது இந்த கோர்ட் ஏதாவது அதற்கு வழி வகை ஏதாவது சொல்லித்தா?
ம்
ஒண்ணுமே இல்லையே.
ம் ம்
இன்னைக்கு எல்லா இடத்துலையும் இப்ப நாம தான் முன்னோடியாக இந்த நீட் வேண்டான்னு சொன்னோம். இப்ப ஒரு ஒரு மாநிலமாக அது வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லி இது வந்து ஒரு பெரிய ஒரு பெரிய காட்டு தீ போல பரவி கொண்டிருக்கின்றது.
பரபரப்பு
வெஸ்ட் பெங்கால இன்னைக்கு மாணவர்கள்லாம் அடிக்கிறாங்க, அந்த வேண்டாம் வேண்டாம் நீட் வேண்டாம் அப்படின்னு அவங்க போராடும் பொழுது அந்த மாணவர்களை அடித்துக் கொண்டிருக்கின்ற.
கண்டிப்பா
ஆகவே இது சமூகத்துக்கு மிகப்பெரிய சோதனையை ஏற்படுத்துகின்ற ஒரு தேர்வாகத்தான் நான் பார்க்கின்றேன்.
கருப்பொருளாக எடுத்துக்கிறோம் ஐயா.
அடுத்தது ஏதோ பிரைவேட் காலேஜஸ்ல கொண்டு போய் சேர்த்துடலாம் அப்படின்னு அதெல்லாம் நிறுத்ததுக்காக தான் இந்த நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி என்பது வந்தது அப்படின்னு சொன்னா அதை விட முட்டாள்தனம் வேற எதுவுமே இருக்க முடியாது.
ம் சொல்லுங்க. சரி, எதுவும் சரி.
ஏனென்றால் இன்னைக்கு ஒன்னே கோடி கொடுத்து பிரைவேட் காலேஜஸ் ஒரு நூத்தி நாற்பது மார்க் வாங்கியாச்சுன்னா நீங்க போய் சேரலாம் அப்படின்னா அப்ப எப்படி நீங்க அந்த வித்தியாசத்தை முன்னாடியாவது பிளாக் ஒயிட் அப்படி இப்படின்னு வாங்கிட்டு இருந்தாங்க, இப்ப எல்லாத்தையும் கிளீனா ஒயிட்டாவே வாங்கிக்கிறான்.
ம் கண்டிப்பா.
அதை தாண்டி இப்ப பஸ்ஸு, அப்புறம் லைப்ரரி, இது போன்ற பல்வேறு வகைகளில் பணத்தை வாங்கும் பொழுது இது வந்து மிகப்பெரிய அநீதியாக நான் பார்க்கின்றேன்.
சரி, சரி,
இது வந்து தொடரவே கூடாது என்பதுதான் என்னோட.
எடுத்துக்கிறேன் ராமசுப்ரமணியம் ஐயா. சரி, ஓ மிகப்பெரிய அநீதிங்கிற உங்க கருத்தை எடுத்துக்கிறேன்.